அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது இதில் இருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தொம்போது ஐநூற்றி எழுபத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல் கிரம நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி பதினொன்று. இதில் க முதல் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று இரநூத்தி இருபத்தொம்போது. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி நாலு ஜீரோ எண்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்தொம்போது எழுநூற்றி இருபத்தேழு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்தொம்போது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தாறு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் எழுநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பதினாறு. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தொன்று நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல் கிரம நம்பர் அறுநூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் சிக்ஸ் நானூற்றி ரெண்டு. இதில் முதல் கிரம நம்பர் ட்ரிபிள் சிக்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு நானூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தாறு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல் கிரம நம்பர் அறுநூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாற்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பது ஐநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல் கிரம நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஆறு ஜீரோ அறுபத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஆறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதிமூணு எட்நூற்றம்பது. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதிமூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் கிரம நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஏழு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி மூணாம் தேதி ஸ்ரீசக்தி எஸ்எஸ் நானூற்றி இருபத்தஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி வந்து பதினேழு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் மாதத்துக்கு பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து வின்னிங் இன்னைக்கு வின்னிங் வந்துருக்கு. மூணாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் வந்துருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து ரெண்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சு ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. அதாவது இன்னும் பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு அதாவது இன்னொரு என்னென்ன எத்தனை நம்பர்னா பதினாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. மாதம் பதினாலுக்கு மேலே போயிருக்கு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ பொழுது ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் மாதத்தில் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி பொழுது அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி பொழுது இருபத்தொரு நாள் ஆச்சு. ஒன்று ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக நண்பா. எட்டாம் நம்பர் ஏ பொழுது மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி பொழுது ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. எட்டாம் நம்பர் சி பொழுது ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ பொழுது நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி பொழுது இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி பொழுது பாஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாறு ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ பொழுது இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் பதினாறு. ஜீரோ பார்த்தோம்னா பி பொழுது நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி பொழுது ஒரு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர். அதாவது ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரே நம்பரு கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். ஐநூற்றி முப்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அப்படியே நான் சென்டரில் வச்சுட்டு மூணாம் நம்பர் மட்டும் டபுள் சொல் கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் என்ன ஹைலைட்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பரை மட்டும் பி போர்டில் வச்சுட்டு மூணாம் நம்பர் டபுள் சொல் கொடுத்துக்கிறாங்க நண்பா. அப்போ நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பென்னிங் சார்ட் படி வராத நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பத மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பதினோரு நாள் ஆச்சு. அது வரைக்கும் பதினோரு நாள் வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வின் வின்னிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. நாலாம் நம்பர் ஜீரோ ஆறாம் நம்பர் இந்த மூணு நம்பர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. சி போர்டில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர். இப்போ ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பென்னி சார்ட் படி, ஒரு இல்லைன்னா மூணு நம்பருமே பென்னி சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.